கொடை உள்ளத்தோடு செயல்படும் Tamil Nadu hire goods owners association. Tamil Nadu hire goods owners association சங்கத்தில் யாருக்காவது வாழ்வாதாரம் பாதிப்பு என்றால் தாய் உள்ளத்தோடு செயல்படுவோம் என்று பெருமிதம். கோவை கிணத்துக்கடவு தனியார் மண்டபத்தில் Tamil Nadu hire goods owners association ஆலோசனை கூட்டம் மற்றும் கொடை வழங்கும் நிகழ்ச்சி மாநில தலைவர் பழனிசாமி, மாநில செயலாளர் மணிமாறன் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட தலைவர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு நந்தகோபால், செயலாளர் மகாலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வாக 5 லட்சம் மதிப்பிலான ஒலிபெருக்கி உபகரணங்கள் மற்றும் லைட்டுகள் சார்ந்த பொருட்களை வழங்கினார்கள். இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், கிணத்துக்கடவு பகுதியில் மகேந்திரன் என்பவரின் சவுண்ட் சர்வீஸ் மற்றும் லைட்டிங்ஸ் கடை மின்கசிவினால் தீ விபத்து ஏற்பட்டு பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளார். கோடை உள்ளத்தோடு செயல்பட்டு அவருக்கு நமது சங்கத்தின் சார்பாக ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான ஒலிபெருக்கி உபகரணங்கள் மற்றும் லைட்டிங் சார்ந்த பொருட்களை வழங்கியுள்ளோம் என்றும், மேலும் ஆலோசனை கூட்டத்தில் GST மற்றும் பொருட்கள் ஏற்றி செல்வதில் உள்ள சிக்கல்கள் குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொண்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து பயனாளி மகேந்திரன் மற்றும் அவரது குடும்பத்தார் கூறுகையில், 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் சவுண்ட் சர்வீஸ் கடை நடத்தி வந்தேன். சமீபத்தில் மின்கசிவினால் ஏற்பட்ட தீ விபத்தால் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாயின. இதனால் எனது வாழ்வாதாரமின்றி மிகவும் பாதிப்படைந்திருந்தேன். இதுகுறித்து கிணத்துக்கடவு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளேன். இந்நிலையில் Tamil Nadu hire goods owners association சார்பாக தாய் உள்ளத்தோடு ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான ஒலிபெருக்கி உபகரணங்கள் மற்றும் லைட்டிங் சார்ந்த உபகரணங்களை கொடையாக வழங்கியுள்ளார்கள். இந்த நிகழ்வு எனது வாழ்நாளில் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதுகிறேன். மேலும் எனக்காக பல சிரத்தைகளோடு செயல்பட்ட மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கும் இருகரம் கூப்பி நானும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பொருள் உதவி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை மேற்கு பகுதி நிர்வாகிகள் மற்றும் கோவை மாநகர பகுதி கிளை நிர்வாகிகள், பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை ஆலாந்துறை கிளை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிணத்துக்கடவு தாலுகா நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அசோசியேஷன் சார்பாக நடைபெற்ற கலந்துரையாடல் கூட்டம் கிணத்துக்கடவு தாலுகா சார்பில் கிணத்துக்கடவு எஸ்வி மகாலில் இன்றைக்கி நடந்திருக்குது. இந்த கூட்டம் நடந்ததோட நோக்கம் வந்து கிணத்துக்கடவில் மகேந்திரா சவுண்ட் சர்வீஸு என்ற கடை வந்து கடந்த 27/2/2025 அன்று தீ விபத்து ஏற்பட்டு பொருள் சேதம் அதிகமாக ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் அவர்களும் மானது தாலுகா நிர்வாகிகளும் கடையில் நேரில் சென்று விசாரணை செய்து அந்த நிகழ்விற்கு பரிகாரமாக இன்று ஆலோசனை கூட்டம் நடத்தி மாவட்ட தலைவர் அவர்களுடைய தலைமையில் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிணத்துக்கடவு தாலுகா, பொள்ளாச்சி தாலுகா, கோவை மாநகரம் மற்றும் ஆனைமலை தாலுகா, மாதம்பட்டி, அனைத்து கோவை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா நிர்வாகிகளும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் அவர்களால் முடிந்த பொருள் உதவி மற்றும் நிதியுதவி வழங்கி அவருக்கு உதவி செய்துள்ளது. ஆகவே இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட தலைவருடைய அறிவுறுத்தலின்படி கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல எவ்வளோ லட்சம் ரூபா மதிப்புள்ள பொருட்கள்?
சுமார் 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதமாகிவிட்டது.
இன்சூரன்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
காப்பீட்டு தொகை இன்னும் அவர் எதுவுமே பண்ணல. அதனால் சங்கத்தின் சார்பாக அவருக்கு நிறைவாக நிதி உதவியும் பொருள் உதவியும் செய்யப்பட்டது.
இன்னைக்கு
அண்ணா வணக்கம். என் பேர் வந்து மகேந்திரனுங்க. கிணத்துக்கடவு மகேந்திரா சவுண்ட் சர்வீஸுன்னு நான் ஒரு 26 வருஷமாக இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேனுங்க. சொக்கனூர் ரோடுங்க, சிக்கலாம்பாளையத்தில் வந்து கடை வச்சுருக்கிறேனுங்க. எதிர்பாராமல் வர போன மாதம் 27ஆம் தேதி வந்து என் கடையில் வந்து மின் கசிவினால் ஒரு தீ விபத்து ஏற்பட்டு பல லட்சம் ரூபா பொருட்கள் அனைத்துமே எரிஞ்சு போச்சுங்க. உடனே எங்கள் சங்கத்துக்கு தோகா சங்கத்து உறுப்பினர் தலைவர் மற்றும் செயலாளர் போல் அனைத்தும் வந்து உடனடியாக அதை பார்த்து நடவடிக்கை எடுத்து அதை எங்களுக்கு அந்த ஜாமான் தற்போது பண்ணி கொடுத்து இது மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு ஆலோசனை கூட்டத்துக்கு வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அது மாதிரி ஆலோசனை கூட்டம் வந்து இன்று வந்து எஸ்ஐ மகால் செக் போஸ்ட்டில் நடந்ததுங்க. அந்த கூட்டத்தில் வந்து பல இது ஆனங்காட்டிக்கு கிட்டத்தட்ட பொருள் உறுதியாக ஒரு 3 லட்சம் ரூபாய் நிதி உதவியாகவும் கொடுத்துங்க. மேற்கொண்டு தொழில் நல்ல முறையாக செஞ்சு இருக்கோம்னு சொல்லி போட்டு அனைவரும் இந்த தோகா உறுப்பினர்களும் மற்றும் தலைவர், செயலாளர், அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்து எனக்கு ஒரு உதவி செஞ்சுக்கிறாங்க. என் குடும்ப சார்பிலும் அந்த என்றென்றைக்கு நான் அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன்.
காவல்துறையில் வழக்கு
காவல்துறையை வழக்கு பண்ணிக்கிறேங்க. நேற்று சிசிஆர் கொடுத்தாங்க. இபி இதில் ஃபயர் சர்வீஸும் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அதுக்கு உண்டான சான்றிதழ் எல்லாமே இருக்குங்க.